விஜய் டிவில கடந்த அஞ்சு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டை தாண்டி உலகம் முழுக்க எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ சீசன் ஃபைவ் ஸ்டார்ட் ஆகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா சூப்பர் சிங்கர்ல ஃபேமஸான பூஜா வெங்கட் அவர்கள் கலந்துகிட்டாங்க. இவங்க கண்டஸ்டன்டா வந்த உடனே நிறைய ரசிகர்கள் கண்டிப்பா இவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, டைட்டில் வின் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா ரசிகர்களோட நம்பிக்கைய பூஜா வெங்கட் காப்பாத்தலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வாரம் எலிமினேஷன்ல யாரும் எதிர்பார்க்காத நிலையில பூஜா வெங்கட் தான் எலிமினேட் ஆகியிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. சில தீவிரமான பூஜா ரசிகர்கள் பூஜா நல்லா தான் குக் பண்ணாங்க, அக்ஷயும் இர்ஃபானும் சுமாரா தான் குக் பண்ணாங்க, ஜட்ஜஸ் அவங்களுக்கு ஃபேவரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி பூஜா வெங்கட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த ஷோக்கு வரும்போது நான் என்ன நினைச்சேன்னா, நான் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆக கூடாது அப்படின்னு தான் நான் நினைச்சு வந்தேன். ஆனா நான் ஒரு பிப்டீன் டுவெண்ட்டி எபிசோட்ஸ் வந்ததே ஆச்சரியமா இருக்கு. இங்க வந்தனால நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். இந்த ஷோவோட பில்லரான எல்லா கோமாளிங்களையும் நான் மிஸ் பண்ணுவேன். அவங்க இல்லாம இந்த ஷோ இல்ல. அப்புறம் ஜட்ஜஸ்க்கும் என்னோட நன்றிய சொல்லிக்கிறேன். அவங்க இந்த ஷோ கொண்டு போற விதம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இத முக்கியமா நான் சொல்லியே ஆகணும். சில ரசிகர்கள் இர்ஃபான் அக்ஷய காப்பாத்ததான் என்ன எலிமினேட் பண்ணதா சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்ல. அதாவது எல்லா நாளும் ஒருத்தவங்களால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அந்த மாதிரி தான் எனக்கும் இன்னைக்கு என்னோட டே இல்ல. என்னை விட அக்ஷயும் இர்ஃபானும் நல்லா குக் பண்ணாங்க. நான் அவங்கள விட சுமாரா தான் குக் பண்ணேன். அதனாலதான் எலிமினேட் ஆனேன். மத்தபடி இவங்க யாரும் யாருக்கும் ஃபேவரா இல்ல. ரொம்பவே கரெக்டா தான் ஷோவை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளா எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும் நன்றிய சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பூஜா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பூஜாவை உங்களுக்கு எவ்வளோலாம் பிடிக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.